வணக்கம், saiasacademyக்காக வெங்கடேஷ்குமார். இப்போ 2025 வருஷத்துக்கான குரூப் 4 எக்ஸாம் நடந்து முடிஞ்சுச்சு. அந்த எக்ஸாமில் எவ்வளோ கட் ஆஃப், அதாவது எத்தனை கேள்விகள் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கவுன்சிலிங் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது, கவுன்சிலிங் போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரி, ஜென்ரலாக கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ, ஸோ கட் ஆஃபை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் என்னென்னா நம்பர் ஆஃப் வேகன்சி, அதாவது எத்தனை வேகன்சி இருக்குங்கிறது. செகண்ட் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாமுடைய toughness. Okay, third thing number of the candidates appearing. புரிச்சுங்களா? அதாவது எத்தனை பேர் அப்பியர் ஆனாலும் அந்த எண்ணிக்கை கூட கூட தரமான கேண்டிடேட்ஸோட எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதை பொறுத்து தான் கட் ஆஃப் அப்படிங்கிறது மாறுபடும். இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4 எக்ஸாம் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட்லி டஃப் தான். பழைய குரூப் 4 தேர்வுகள் மாதிரி கிடையாது. ஸோ கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கொடுக்கப்பட்ட போஸ்ட்டுகளுக்கு ஜென்ரலாக இப்போ பேப்பரை மூணாக பிரிச்சுக்கலாம். General Tamil, GS, aptitude. Sir ஆப்டிடியூட்ல மொத்தம் 25 கேள்விகள். இதில் நல்லா படிச்சிருக்க பட்சத்தில் 20 கேள்விகள் வரைக்கும் செல்ல முடியும். புரிச்சுங்க? ஓரளவுக்கு படிச்சிருந்தாலே 15 கேள்விகள். நெக்ஸ்ட் ஜிஎஸ் பொறுத்தளவுக்கு 75 கேள்விகள் வந்துச்சு. இதில் நல்லா சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55லிருந்து 60 கேள்விகள் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு. புரிச்சுங்களா? 55லிருந்து 60 கேள்விகள் வரைக்கும். ஸோ சில நேரங்களில் ஓரளவுக்கு ஃபேவராக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 கேள்விகளில் கூட ஸ்டார்ட் ஆகும். ஆனால் 50 கேள்விகள் எல்லாராலும் போகக்கூடிய அளவில் தான் இருந்துச்சு. Right, okay. General Tamil, தமிழை பொறுத்தளவுக்கு ஒரு 60-70 கேள்விகள் எப்பயும் போல சுலபமாகவும், மிச்சம் இருக்கக்கூடிய 30 கேள்விகள் ட்விஸ்டட், அதாவது வெளியிருந்தும் புது மெத்தட்லையும் கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி தமிழுடைய பேட்டர்னே வேற. இப்போ தமிழ் பேட்டர்னை பொறுத்தளவுக்கு 85 கேள்விகள் கிராமர், 15 கேள்விகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இறைநிலிருந்து வருது. ஸோ தமிழை கம்ப்ளீட்டாக பேட்டர்ன் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுனால இப்போ ஆல்ரெடி எக்ஸாம் எழுதியிருந்தவங்களை விட இந்த டைம் ஃப்ரெஷ்ஷாக எக்ஸாம் எழுதியிருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா எல்லாருமே ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணப்படுவாங்க. ஸோ என் ப்ரெடிக்ஷன் படி ஜென்ரல் தமிழை பொறுத்தளவுக்கு அதிகபட்சம் 80 கேள்விகள் போயிருந்தாலே நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். புரிச்சுங்களா? சுமாரான ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது, அதாவது ஓகே நான் எக்ஸாம் கொடுத்துருக்கேன், நல்லா கொடுத்துருக்கேன் அப்படின்னு மைண்ட் செட் இருக்கவங்களுக்கு 70 கேள்வி, 70லேருந்து 80 கேள்விகள் வரைக்கும் சென்றிருக்க முடியும். சிலரால் 85 கேள்விகள் வரைக்கும் கூட போயிருப்பாங்க. ஆனால் அந்த எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். 85-90 கேள்வி அடிச்சவங்க ரொம்ப குறைவாக இருக்கும். 95-100 போன தமிழ் எக்ஸாம் மாதிரி, போன குரூப் 4 எக்ஸாம் மாதிரி அடிக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படின்னா கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 80 60 20. புரிச்சுங்களா? 160 கேள்விகள் மேக்சிமம், 135. ஸோ கட் ஆஃப்ங்கிறது 135 கேள்விகள்ல இருந்து 160 கேள்விகள் வரைக்கும் சரியாக இருக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்கும். இது கேட்டகரியை பொறுத்து மாறுபடும். சார் 135 கேள்விகள் தான் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பிஹெச் கேண்டிடேட்ஸ், பிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்ஸ்க்கான கட் ஆஃப் 135 கேள்விகள் சரியாக அடிக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு கண்டிப்பா கவுன்சிலிங் கிடைக்கும்.
ஒரு ஜென்ரல் அப்படின்னா 160 இருக்கும். சரி, ஓகே, ஓபிசி அப்படின்னா இதை விட 2 கேள்விகள் 3 கேள்விகள் கம்மியாக ஒரு 155 கேள்விகள் இருந்தால் கவுன்சிலிங் போக வாய்ப்பு இருக்கு. இதுலயே வந்து எனக்கு பிஎஸ்டிஎம் இருக்கு, எம்பிசி கேட்டகரிக்குள்ள வரேன் அப்படின்னா 150 கேள்விகள். எஸ்சி எஸ்டி நெக்ஸ்ட் வந்து எஸ்சிஏ கேட்டகரியில இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ரொம்ப டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்காது. ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இரண்டு ரெண்டு கேள்விகள் தான் குறைய வாய்ப்பு இருக்கே தவிர, இப்போ ஜென்ரல் கட் ஆஃப் 160, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கட் ஆஃப் வந்து 140 தான் இருக்கும் அப்படின்லாம் நீங்க நம்பவே வேண்டாம். ஜென்ரல் கட் ஆஃப் 160 போகும் பட்சத்துல இதே SC ST cut off, OBC cut off, ஜென்ரலுக்கு அடுத்தது ஓபிசி கேட்டகரின்னு எடுத்துட்டீங்கன்னா 158, ஓபிசி கேட்டகரிக்கு அப்புறம் எம்பிசினா 156. இதுவே எம்பிசிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 152, 150 கேள்விகள் இருந்தாலே கிடைக்கும். ஆக மொத்தத்தில் 150 கேள்விகள் நீங்கள் சரியாக எழுதியிருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. 135 கேள்வி கொஸ்டின் அப்படின்னு கொடுத்துருக்கிறது பிஹெச் கேண்டிடேட்ஸ், பிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்ஸ்க்கு தான். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.